அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம SELVI RAJENDRAN KITCHENல வந்து ஒரு அதிசயமான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு சொன்னால், எங்கள் வீட்டில் வந்து நான் கத்தாழை வச்சுருக்கேன். ஒரே தொட்டியில் மூணு கத்தாழை இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரே டயத்தில் வந்து மூணு பூ பூத்துருக்கு. ஃபஸ்ட்டு, ரெண்டாவது, இது மூணாவது. ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்குது எனக்கு. வந்து ஒவ்வொன்றில் ஒவ்வொன்று பூக்கும். இது பார்த்தீங்கன்னா மூணுமே ஒரே நேரத்தில் வந்து ஒன்று ஃபஸ்ட்டு பூத்துச்சு, அப்புறம் ரெண்டாவது, மூணாவது, ஒரே தடவை மூணுலையுமே மூணு பூ பூத்துருக்கு. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது எனக்கு. அது பக்கத்துலேயே இன்னொரு தொட்டியில் அது அது உள்ளே இருந்த தண்டை எடுத்து வச்சேன். அதுவும் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. அதுலேயே ஒரு துளசியும் வளர்ந்துருக்கு. பக்கத்தில் சங்கு பூவு, அந்த தொட்டியிலேருந்து சங்கு புஷ்பம் அப்படியே வளர்ந்து இந்த பூ விட்டுருக்கு. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் யார் வீட்லையாவது ஒரே நேரத்தில் இந்த மாதிரி எல்லா செடியிலையும் பூ பூத்துருக்கான்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு இது வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது.